ஜெர்மனியில் வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கும் மக்களுக்கு விசேட எச்சரிக்கை. ஜெர்மனியில் வங்கிகளின் பெயர்களில் பாரிய மோசடிகள் நடைபெற்று வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜெர்மனியின் பல வங்கிகள் வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சில மோசடியாளர்கள் மின்னஞ்சலூடாக வங்கிக் கணக்கு வைத்திருக்கின்றவர்களை தொடர்பு கொள்வதாக தெரிய வந்துள்ளது. குறித்த மோசடியாளர்களை சில தகவல்களை அனுப்புவதாகவும் இந்த தகவலின் போது இவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள வங்கி அட்டையுடைய திகதி காலாவதியாவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு காலாவதியாகும் பொழுது தங்களது வங்கி அட்டைகளை புதுப்பிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளன. இந்த வங்கி அட்டைகளை புதுப்பிப்பதற்கு இவர்களின் வங்கிகளின் பின் இலக்கத்தை வழங்குமாறு இவர்கள் கோரப்படுகின்றனர். இந்த வங்கி அட்டைகளை புதுப்பிப்பதற்கு இவர்களின் வங்கிகளின் பின் இலக்கத்தை வழங்குமாறு இவர்கள் கேட்பதாக கூறப்படுகிறது. தனிப்பட்ட தரவுகளை குறித்த மோசடியாளர்கள் மின்னஞ்சல் வங்கிக் கணக்கை வைத்திருக்கும் வாடிக்கையாளரிடமிருந்து பெற முயற்சி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. தனிப்பட்ட விவரங்களை பெற்ற மோசடிக்காரர்கள் பின்னர் வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை மோசடியான ரீதியில் பெற முயற்சி செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் வங்கி வாடிக்கையாளர்கள் இவ்வாறு வரும் மின்னஞ்சலுக்கு பதிலளிக்காது தக்க வங்கியிடம் உறுதி செய்த பின்னர் தகவலை பகிர்வது நன்று என சில வங்கிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன.